சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Gananatha Nayanar. Gananatha Nayanar பார்த்தீங்கன்னா பழம்பெரும் புகழ்பெற்ற தலமான சீர்காழியில் பிறந்த வேதியர். அவர் சீர்காழியில் வாழ்ந்த வேதியர்களுக்கு தலைவராகவும் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் விளங்கினார். அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் கணநாதர். அவர் இறைவன் மற்றும் அடியவர்கள் பால் கொண்டிருந்த பேரன்பின் காரணமாக கைலாயத்தில் சிவகணங்களின் தலைமை பதவியை இறையருளால் கிடைக்கப்பெற்றார். கணநாதர் தம்முடைய மரபுக்கு ஏற்ப ஒழுக்கத்தில் சிறந்து சீர்காழியில் உள்ள தோணியப்பர் திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்டு பல வகை தொண்டுகளை செய்து வந்தார். திருக்கோயில் நந்தவனம் மற்றும் தெப்பம் முதலியவற்றை பாதுகாத்து அவ்வப்போது செப்பனிட்டு சிறப்பாக வைத்துக் கொள்வதை தம்முடைய வாழ்நாள் பணியாக கொண்டு அவற்றை திறம்பட செய்து வந்தார். மேலும் அவர் திருக்கோயிலுக்கு திருத்தொண்டு செய்ய விரும்பி வந்தவர்களை அவரவர்களுக்கு ஏற்றவாறு தொண்டு செய்யும் வழியில் பயிற்சி தந்து சிறப்பாக அத்தொண்டில் ஜொலிக்க செய்தார். நந்தவன பணிகளை செய்பவருக்கு எவ்வாறு செடி கொடிகளை பாதுகாத்து வளர்ப்பது என்பதை கற்றுத்தந்தார். பூக்களை பறிக்கும் முறையும் அப்பூக்களை மாலையாக தொடுக்கும் பணியும் சிலருக்கு கற்றுக் கொடுத்தார். இதனால் கணநாதரை சுற்றிலும் எப்போதும் தொண்டர்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இல்லறத்தில் வாழாது நின்று சிவத்தொண்டில் ஆர்வம் கொண்டு தொண்டு புரிவர்களுக்கு ஆதரவும் ஆக்கமும் அளித்து யாவரும் நன்கு மதிக்க வாழ்ந்தவர் நாயனார். அவருக்கு சீர்காழியில் தோன்றிய ஞான கொழுந்தான திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரிடம் அளவற்ற பக்தி உண்டாயிற்று. அவர் ஞான சம்பந்தரின் திருவடிகளை போற்றி வணங்கி வந்தார். தொண்டருக்கு தொண்டராகவும் தொண்டர்களுக்கு நாதராகவும் ஞான சம்பந்தர் பக்தராகவும் வாழ்ந்த இப்பெருமான் முறையான சிவ வழிபாடு மற்றும் சிவனடியாரான சம்பந்தரை போற்றி கைலையில் சிவகணங்களுக்கான சிவகணங்களுக்கு தலைமை பதவியை பெற்ற கணநாத நாயனாரை சுந்தர திருத்தொண்ட தொகையில் கடற்காழி கணநாதன் அடியானுக்கும் அடியேன் என்று புகழ்கிறார். கணநாத நாயனாரின் குரு பூஜை பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது.
Yeah.